வணக்கம். இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு இன்று உங்களை சந்திக்கிறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை, ஜூலை மாதத்தின் 26ஆம் தேதி. ஜூலை மாதம் என்று வந்தாலே இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பரபரப்பு, அதுபோல மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு கோப உணர்வு, இயலாமை, ஆற்றாமை என்று பல்வேறு விடயங்கள் சேர்ந்து வரும். இது 1983ஆம் ஆண்டு இலங்கையிலே தமிழர்களுக்கு எதிராக அவிழ்த்து விடப்பட்ட, கட்டவிழ்த்து விடப்பட்ட இனவாத படுகொலைகள், இனவழிப்பு போன்ற விடயங்கள் சம்பந்தப்பட்டவை. ஆனால் இப்போது நடந்து வருகின்ற பல்வேறு விடயங்களை பொறுத்தவரையில் அனைத்து விதமான விடயங்களும் செய்திகளாக இப்பொழுது மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மிக முக்கியமாக இந்த நாளின் செய்திகள், இந்த செம்மணியிலிருந்து அகழ்ந்து எடுக்கப்படுகின்ற என்புக்கூடுகள், என்பு தொகுதிகள் இப்பொழுது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்ற வேளையில் அந்த பகுப்பாய்வுக்காக மக்கள் காத்திருக்கிறார்கள். இன்று ஒரே நாளில் 11 என்புக்கூடுகள் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றன. இது பற்றி இந்த ஆய்வாளர்கள், பகுப்பாய்வாளர்கள் என்னென்ன விடயங்களை சொல்கிறார்கள், அங்கே இருந்து வெளிவருகின்ற இந்த தடயங்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் என்ன என்பது பற்றி விவரமாக நாங்கள் பேசுவோம். நல்லூர் ஆலயத்திலே ஒரு புதிய சர்ச்சை ஒன்று, நல்லூர் ஆலய கொடியேற்றம் இடம்பெற இருக்கிறது. இந்த விடயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்பொழுது நல்லூர் ஆலய கொடியேற்றம் தொடர்பாகவும் அங்கே இன்றைய நாளில் கொண்டு வரப்பட்ட மண் பற்றிய விடயங்கள் பற்றியும் புதிய சர்ச்சைகள் ஒன்று எழுந்திருப்பதாக தெரிகிறது. அதை பற்றி இப்போது வரை கிடைத்திருக்கின்ற புதிய செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர வேண்டும். ஒரு ஆலயம் அது மிக பெரும் அடையாளமாக அங்கே இருக்கிறது. குறிப்பாக இலங்கைக்கு, அது வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, இலங்கைக்கான அடையாளமாக இங்கே இருக்கின்ற வேளையில் வருகின்ற 29ஆம் தேதி இந்த 3 நாட்கள் இந்த கொடியேற்றம் இடம்பெறும் போது இன்றைய நாளில் இடம்பெற்ற அந்த சர்ச்சை என்ன, இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற செய்திகளை உங்களுக்கு விரிவாக கொண்டு வர போறேன். ஒரு கர்ப்பமான மான் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக 2 போலீசார் உட்பட 4 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இலங்கையிலே இப்படியான கொடுமைகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதேவேளையிலே ஒரு கொள்ளை சம்பவம் இல்லாவிட்டால் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற தொடர்ச்சியான திருட்டு சம்பவங்களில் 2 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், அந்த 2 பேருக்கும் இவ்வாறு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு சொத்து சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை, தங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. ஒருவர் மிக பெரும் கோடீஸ்வரர் ஒருவரின் மகன், இன்னொருவர் அண்மையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து விடுமுறைக்கு இப்பொழுது வந்திருக்கின்ற ஒருவர். அதை பற்றி ஒரு விசித்திரமான செய்தி இருக்கிறது. அந்த செய்திகளை கொண்டு வருகிறேன். OTP இலக்கங்கள் குறித்து மிகுந்த அவதானமாக இருங்கள் என்பதை வங்கிகள் அடிக்கடி தொடர்ச்சியாக தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அறிவித்து வந்திருக்கின்றன. இலங்கை மத்திய வங்கியும் இது பற்றிய தொடர்ச்சியான அறிவித்தல்கள் எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்ற நேரத்தில் போலீசார் இப்பொழுது மிக முக்கியமான அறிவித்தலை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது புதுவிதமான மோசடி ஒன்று இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் சுற்றுலா பயணிகளை தங்க வைக்கின்ற ஹோட்டல்களை அடிப்படையாக கொண்டு இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி விரிவான விடயங்களை உங்களுக்கு தர வேண்டியிருக்கிறது. இன்றைய நாளில் அதை பற்றியும் சொல்ல போகிறேன். இதேவேளை இன்றைய நாளில் இந்த முக்கியமான செய்திகளை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியை உங்களுக்காக இந்த நாளில் கொண்டு வரப்பட வேண்டிய அவசியம். யாழ்ப்பாணத்திலே தேசிய மக்கள் சக்தி நடத்திய அண்மைய ஊர்வலம் குறித்த ஒரு முக்கியமான விடயமும், அதுபோல தீவு பகுதியைச் சேர்ந்த NPP தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் உட்பட 8 பேர் இன்றைய நாளில் கைது செய்யப்படுகிறார்கள் ஒரு மாதா சுரூபம் உடைக்கப்பட்ட சம்பவத்தின் போது. இனிய பாரதியை பற்றிய புதிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. அதே வேளையிலே கொழும்பில் என்று செம்மணி போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. அதிலும் ஒரு சிறு குழப்பம் ஒன்று நடைபெற பார்த்திருக்கிறது. அதற்கான காரணம் யார், அதை பற்றிய விடயங்களையும் இங்கே கொண்டு வருகிறேன் விரிவாக. இந்த நாளில் விரிவான செய்திகளுக்கு செல்வோம். பல செய்திகள் இருப்பதன் காரணமாக உங்களுக்கு மிக முக்கியமான செய்திகளை அவதானமாக கேளுங்கள்.
இலங்கையிலே கடந்த சில மாதங்களில் தொடர்ச்சியாக இந்த OTPயை பயன்படுத்திய பல்வேறு மோசடி நடவடிக்கைகள் இடம்பெற்று வந்ததோடு இந்த மோசடி நடவடிக்கைகளில் பல்வேறை அவர்களது பண ரீதியாக அவர்களை வீழ்த்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்ததாக போலீசார் எச்சரித்திருந்தார்கள். இந்த மோசடிகளின் அதிகரிப்பு குறித்து அனைவரும் கவனமாக இருக்குமாறு அவர்கள் சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக இணைய குற்றங்கள் மற்றும் நிதி மோசடிகள், அதாவது இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு, OTP என்றால் ஒன் டைம் பாஸ்வேர்டு, ஒரு தடவை எங்களது போன்களுக்கு வருகின்ற பாஸ்வேர்டு, அது சில வேளைகளில் SMS மூலமாக வரலாம், இல்லாவிட்டால் வாட்ஸ்அப் மூலமாக வரலாம், சில பேர் மின்னஞ்சல் மூலமாக அதை பெற்றுக் கொள்வார்கள். இது எங்கள் கணக்கின் அந்தரங்க பாதுகாப்புக்கு மிக முக்கியமான ஒன்று. அந்த OTP என்று சொல்லப்படுவது ஒருவருக்கு மட்டும்தான் அனுப்பப்படுவது. இதை மூன்றாம் அவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது வங்கிக்கும் எங்களுக்கும் இல்லாவிட்டால் ஆப் அந்த செயலிக்கும் எங்களுக்கும் இடையிலான ஒரு உறவு. ஆனால் இதை பெற்றுக் கொள்வதற்கான பல்வேறு முயற்சிகளை வங்கியிலிருந்து ஏமாற்றி பணம் திருடுகின்ற முயற்சிகள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன என்று சொல்லப்படுகிறது. இப்போது இடம்பெற்று வருகின்ற இந்த குற்றம் என்ன, இல்லாவிட்டால் அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற இந்த மோசடி என்ன என்று குறிப்பிட்டுவிட்டு இதிலிருந்து நாங்கள் அவதானமாக இருக்க போலீசார் எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற சில விடயங்கள் குறித்து சொல்கிறேன். மிகுந்த அவதானமாக இருங்கள். ஒன்று, வங்கி கணக்கு வைத்திருக்கின்ற அனைவரையும் நோக்கி இந்த OTP குற்றங்கள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கிராம பகுதிகளில் உள்ள வயது அதிகரித்தோர், மூத்தவர்கள், அதுபோல நகர்ப்புறங்களில் உள்ள இவ்வாறான குழந்தைகள் இல்லாத பெற்றோர்கள் தனியே வாழ்கின்ற அந்த குடும்பங்களை நோக்கித்தான் இந்த குற்றங்கள் முதலில் அரங்கேறி இருக்கின்றன. இதே போல வேலைக்கு செல்கின்ற இளைஞர் யுவதிகள், குறிப்பாக கடைகள் மற்றும் இதர தொழிற்சாலைகளில் வேலை செய்கின்ற இளைஞர் யுவதிகளின் வங்கி கணக்குகள், அவர்களுக்கு தேவையானது பெரிய அளவு 50,000 1 லட்சம் எல்லாம் கிடையாது, 5,000 10,000 கூட அவர்களது குறியாக இங்கே இருக்கலாம். எனவே இப்போது அவர்களது குறி இந்த இந்த அந்த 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 ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி தாண்டி இப்பொழுது அவர்கள் சுற்றுலா விடுதிகளை முன்பதிவு செய்ய உதவுகின்ற இணையதளங்கள் மூலமாக இந்த மோசடி கும்பல் விடுதிகளை தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து இந்த OTP போன்றவற்றை, ஒன் டைம் பாஸ்வேர்ட் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு அந்த விடுதிகளின் கணக்குகளில் பணம் செலுத்தி விட்டதாக கூறி பணம் அறவிடுகின்ற நடைமுறை ஒன்றை மோசடியாக செய்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த விடுதிகளின் கணக்குகளை இவர்கள் இணைய வழியாக மாற்றி இதன் மூலமாக அந்த போனுக்கு வங்கி அனுப்புகின்ற ஒன் டைம் பாஸ்வேர்டு, ஒரு தடவை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்ற அந்த கடவுச் சொற்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு இதன் மூலமாக அந்த விடுதிகளின் கணக்கிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை அண்மை காலத்தில் அவர்கள் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் மாட்டிக்கொண்ட இலங்கையின் பிரபலமான சில சுற்றுலா விடுதிகள் இதிலே அடங்கியிருக்கின்றன. வெளிநாட்டு பயணிகளை கவர்வதற்காக அந்த சுற்றுலா விடுதிகள் விளம்பரங்கள் இட்டிருக்க அந்த விளம்பரங்களை பயன்படுத்திக் கொண்டு இவர்கள் இத்தனை மோசடி நூதனமான கொள்ளைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் போலீசாருக்கு இதை பற்றி பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்களும் மிகுந்த அவதானமாக இருங்கள். இது பற்றி விரிவாக போலீசாரின் சில தகவல்களை பார்க்கின்ற வேளையில் இது தனியே சிங்கள மொழியில் தான் பதிவிடப்பட்டிருக்கிறது ஸ்ரீலங்கா போலீஸ் ஃபேஸ்புக் தளத்தில். நான் பார்த்தேன், நம்மவர்களுக்கு அவர்களுக்கு சொல்லி சொல்லி பயனதும் கிடையாது, நாங்கள் தமிழிலே எம்மவர்களுக்கு சொல்வோம் என்று எடுத்திருக்கிறேன். போலி தொலைபேசி அழைப்புகள் வரும், அதுபோல போலி குறுஞ்செய்திகள், SMSகள், ஃபிஷிங் இல்லாவிட்டால் ஸ்மிஷிங் என்றது எல்லாம் சொல்லுகிறார்கள். SMS மூலமாக வருவதை அவர்கள் ஸ்மிஷிங் என்று பயன்படுத்துவார்கள். அதுபோல சமூக ஊடக செயல்கள் மூலம் சந்தேகத்துக்கிடமான இணைப்புகளை அனுப்பி ஃபிஷிங் மூலமாக அனுப்பி இவற்றை உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் முனைப்பை மேற்கொள்கிறார்கள். அதுபோல சமூக ஊடக கணக்குகள், எங்களிடமுள்ள சமூக வலைத்தளங்களை ஹேக் செய்கின்றார்கள். குறிப்பாக மின்னஞ்சல்கள், உங்கள் மின்னஞ்சல்களை மிகுந்த பாதுகாப்பாக வைத்திருங்கள். அவற்றை எல்லா உங்களது செல்பேசியை தவிர சகல விதமான பிசிக்களிலும் பொதுமக்கள் பல பேர் பயன்படுத்துகின்ற, அலுவலகங்களில் பல பேர் பயன்படுத்துகின்ற உங்களது கணினிகளிலே அவற்றை திறந்து விடாதீர்கள் என்பதை போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். கடந்த இந்த ஒரு மாதத்தில் மட்டும் 980 முறைப்பாடுகள் இந்த இணைய வழியான இணைய மோசடிகள் மற்றும் இணைய குற்றங்கள் தொடர்பாக போலீசாருக்கு கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சுருக்கமாக இந்த குற்றங்களிலிருந்து உங்களை தப்புவித்துக் கொள்ள, இது ஹோட்டல் உரிமையாளர்களாக இருக்கலாம், ஹோட்டல் பதிவு செய்வோராக இருக்கலாம், இல்லாவிட்டால் சாதாரணமாக வங்கி கணக்கு வைத்து உங்களது சம்பள பணம் வங்கி கணக்குக்கு வருகின்ற நபராக நீங்கள் இருந்தால் தயவு செய்து உங்கள் OTP password உங்களுக்கானது, ஒன் டைம் பாஸ்வேர்ட் உங்களுக்கானது, அதை ஒரு தடவை தான் பயன்படுத்தலாம் என்று வங்கிகளே சொல்லியிருக்கின்றன. எனவே இணையத்திலே நீங்கள் பயன்படுத்துகின்ற உங்களது நெட் பேங்கிங் இல்லாவிட்டால் இன்டர்நெட் பேங்கிங் போன்றவற்றுக்காக மட்டும் அதை பயன்படுத்துங்கள். வேறு யாருக்கும் வேடிக்கைக்காக கூட இல்லாவிட்டால் அவசர தேவைக்காக கூட கொடுத்து விடாதீர்கள். உங்களது கிரெடிட் கார்டு பத்திரம், அதுபோல் உங்களது டெபிட் கார்டு பத்திரம், இவையும் சொல்லப்படக்கூடியது. இப்போது செம்மணி விடயத்துக்கு வரும். செம்மணி சித்துப்பாத்தி அகழ்வுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இன்று 21வது நாள். இந்த 21வது நாளில் இன்று மட்டும் 11 எண்புக்கூட்டு தொகுதிகள் இவ்வாறு மீட்கப்பட்டுகின்றன என்பது மிக பெரும் ஒரு அச்சத்தையும் எங்களுக்கு ஒரு கவலையையும் தருவதாக அமைந்திருக்கிறது. இந்த நாளில் மட்டும் 11 புதிய எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் செம்மணி புதைகுழிகளில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை இப்பொழுது 101 உயர்ந்திருக்கிறது. நீதிமன்றத்தினால் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 1 மற்றும் அகழாய்வு தளம் 2 என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இந்த மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்கு இப்பொழுது 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரியும். இன்றைய அகழ்வின் போது 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் 9 எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே மொத்தமாக இதுவரை கட்டங்கட்டமாக 90 நாட்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு இன்றைய நாளில் மொத்தமாக 90 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. 101 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு 90 முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நாளைய தினமும் அகழ்வு இடம்பெறவிருக்கிறது. இன்றைய நாளின் இந்த அகழ்வு பணிகள் மீட்கப்பட்ட தடயங்கள் குறித்து சட்டத்தரணி VS Niranjan இந்த ஊடகங்களுக்கு இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 21ஆம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. யாழ் நீதவான் ஆனந்தராஜா அவர்களால் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் புதிதாக 9 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு மொத்தமாக 90 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டது. அத்தோடு 11 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக 101 மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த 2 புதைகுழியிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த ஸ்கேன் பரிசோதனை சம்பந்தமாக இன்னும் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைக்காதனால் திங்கட்கிழமை தான் அந்த ஸ்கேன் பரிசோதனை எப்போது செய்யப்படும் என்பது பற்றி அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நாளை இரண்டாம் கட்டத்தின் 22ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெற இருக்கிறது.
சான்று பொருட்களை
இதுவரை மொத்தமாக இந்த அகழ்வு பணியில் 46 சான்று பொருட்கள் நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றன.
தினம் ஏதாவது விசேஷமாக
இன்று இல்லை, விசேஷமாக இல்லை, இரும்பு துண்டுகள், கற்கள் போன்ற சான்று பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இன்றைய தினம் அடையாளப்படுத்தப்பட்டதில் வெற்றி ஏதாவது குழந்தைகள் என்று இல்லை சிறுவர் என்று சந்தேகப்படக்கூடிய எண்பு தொகுதி ஏதாவது?
சில அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு எலும்பு தொகுதியில் எலும்பு குவியல்கள், ஒரு பகுதியான ஒரு பையுக்குள் எலும்பு குவியல்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றன. இன்னும் அவை முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக இனிவரும் காலங்களில் அறியக்கூடியதாக இருக்கும். நன்றி.
நீதியினரிடம் இந்த வழக்கு விசாரணையை பாரப்படுத்தின பிறகு ஏதாச்சும் முன்னேற்றங்கள் இருக்கா? எதுவும் அது நடக்குதா சம்பந்தம்?
அவர்கள் இது சம்பந்தமாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சிந்துபாத்தி இந்து மயான அங்கத்தவர்களிடம் விசாரணைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அது சம்பந்தமாக சில சில கட்டளைகளை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திலும் நகர்த்தல் பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அறிக்கைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போதுதான் அவர்களுடைய புலன் விசாரணை எவ்வாறு செல்கின்றது என்று சம்பந்தமாக கூறக்கூடியதாக இருக்கும்.
இதேவேளை யாழ்ப்பாணத்திலே தேசிய மக்கள் சக்தியினர் அண்மையில் ஊர்வலம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த ஜூலை கலவரம் என்று சொல்லப்படுகின்ற, பொதுவாக அவ்வாறு சொல்லப்பட்டிருந்தாலும் அது கருப்பு ஜூலை இனவழிப்பு என்று சொல்லி எங்களால் ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய அந்த தமிழர்கள் மீதான கட்டவிழ்க்கப்பட்ட அந்த இனவாத நடவடிக்கைக்கு எதிராக மக்கள் தங்களது அஞ்சலிகளை செலுத்துகின்ற வேளையில், குறிப்பாக சிறைச்சாலைகளில் கொல்லப்பட்ட தங்களது அரசியல் கைதிகளாக இருந்த டெலோ இயக்கத்தினரை இந்த நாளில் டெலோ இயக்கத்தினர் ஞாபகப்படுத்தி இருந்தார்கள். அவர்களது தேசிய தமிழ் தேசிய வீரர்கள் தினம் என்று ஞாபகப்படுத்தி இருந்தார்கள். அப்படிப்பட்ட துயரமான நாட்களில் சகோதரத்துவத்தை காண்பிக்கிறோம் என்று தொடருந்து மூலமாக, ட்ரெயின் மூலமாக தெற்கிலிருந்து வடக்குக்கு ஆட்களை கூட்டிச் சென்று அவர்கள் பைலா நடனங்களை ஆடி களியாட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கலாசார நடனங்களை நிகழ்த்தி இதில் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகிறோம் என்பதற்கு கடுமையான எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டது. அப்படி இருக்கும்போது இனவாதத்தை தடுத்து நிறுத்துவதற்கான பதாகைகளை வெளியிட்டு யாழ்ப்பாணத்தில் ஒரு ஊர்வலம் ஒன்றை நடத்தி காண்பித்திருந்தார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். இந்த புகைப்படத்தை இப்பொழுது நீங்கள் திரையிலே பாருங்கள். இதுதான் அவர்கள் வெளிப்படுத்திய இந்த இனவாதத்துக்கான எதிர்ப்பு நடவடிக்கையாக இந்த நாட்களில் வெளியிடப்பட்ட ஒன்று. நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு விடயம். இனவரி மதவரி அரசியலை மீண்டும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி குறிப்பிட்டு தமிழிலும் சிங்களத்திலும் குறிப்பிட்டு SYU, அதாவது சோசியலிஸ்ட் யங் அமைப்பு, அந்த இளைஞர் சோசியலிஸ்ட் அமைப்பு இதை வெளிப்படுத்தி இருந்தது. ஒன்றாய் நாம் பறந்திடுவோம் என்று குறிப்பிட்டு சகோதரத்துவத்திடம் 23 ஜூலை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இதிலே தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எராங்க குணசேகர, அதுபோல தேசிய மக்கள் சக்தியின் சார்பான அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், அதுபோல கபிலன், சுந்தரமூர்த்தி கபிலன் முன்னாள் விரிவுரையாளர், இப்பொழுது யாழ் மாநகர சபை உறுப்பினர், இவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். பின்னணியில் உங்களுக்கு தெரிவது யாழ்ப்பாண நூலகம். இதில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், நான் ஆரம்பத்தில் என்னுடைய செய்திகளில் அந்த 23ஆம் தேதியே இந்த ரயிலில் பயணத்தை மேற்கொண்ட வழிகளை குறிப்பிட்டிருந்தேன். இனவாத நடவடிக்கைகளை மூடி மறைப்பதற்கு கடந்த கால அரசாங்கங்கள் போல இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது. இதே போன்ற ஊர்வலத்தையும் இந்த தமிழ் மக்களுக்கான நியாயத்தை நீங்கள் தெற்கிலே வெளிப்படுத்துவீர்களா? இதே போல தேசிய மக்கள் சக்தி வடக்குக்கு எப்படியோ தெற்குக்கு அப்படித்தான். எனவே இந்த சகோதரத்துவத்தை தெற்கிலும் வெளிப்படுத்துவீர்களா? எங்களது தமிழ் மக்களுக்கு இப்படியான இன அழிப்பு நடவடிக்கை இடம்பெற்றது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்று குறிப்பிடுவீர்களா? இப்போது இன்னும் ஒரு கேள்வி. இந்த சமூக வலைத்தளத்திலே பார்த்து இந்த படத்தை பகிர்ந்து பல பேரும் பல கேள்விகளை கேட்டுக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஊர்வலத்தை கொழும்பிலிருந்து கண்டி வரை, கண்டியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வரை நடத்த முடியுமா? கடந்த காலங்களில் 1956ஆம் ஆண்டு இந்த பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பதற்காக JR Jayewardene ஒரு ஊர்வலம் ஒன்றை நடத்தியிருந்தார். கண்டி யாத்திரை என்று குறிப்பிடப்படுகின்ற யாத்திரை, கண்டியிலிருந்து கழனி வரைக்கும் அந்த யாத்திரையை மேற்கொண்டு மிகப்பெரும் இனவாதத்தை கிளறியிருந்தார். அதேபோல JVP முன்பு ஆட்களை சேர்ப்பதற்காக 2005ஆம் ஆண்டு யுத்தத்தை தீவிரப்படுத்தும் விதமாக இராணுவத்தினருக்கு ஆட்களை சேர்ப்பதற்காக இதே JVP NPP ஆக இப்போது மாறியிருக்கின்ற JVP Ramalingam Chandrasekaran அந்த ஊர்வலத்தில் இருந்தார். அனுரகுமார திசாநாயக்க, அப்போது விமல் வீரவன்ச, இப்போது அமைச்சரே இருக்கின்ற அத்தனை பேரும் லால்காந்த, சுனில் ஹந்துனெத்தி, அதுபோல பிமல் ரத்நாயக்க, இவர்கள் அத்தனை பேரும் அந்த ஊர்வலத்தில் இருந்து கிராமம் கிராமமாக பௌத்த பிக்குகளோடு சென்று அவர்கள் இராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பதற்காக இதை போன்ற ஊர்வலத்தை நடத்தியிருந்தார்கள். இப்போது இனவரி மதவரி போன்றவற்றை அவர்கள் கிளறிவிட்டிருந்தார்கள். இப்பொழுது இனவரி மதவரி வேண்டாம் என்பதை தமிழ் மக்களிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டாம், முதலில் அது எங்கே இருக்கிறதோ அங்கே இருந்து ஆரம்பியுங்கள் என்பதை பொதுமக்கள் தங்களுடைய வேண்டுகோளாக முன்வைக்கின்றார்கள். அவர்களது கவனத்துக்கும் இதை கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்த செய்தியும் தேசிய மக்கள் சக்தியை பற்றி ஒரு செய்தி தான். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் ஒரு உறுப்பினர், குறிப்பாக தீவக அமைப்பாளராக இருக்கின்ற ஒருவரும் சேர்ந்து செய்த ஒரு செயல் பற்றி ஒரு விடயம் இந்த நாளில் வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது அவர் கைது செய்யப்படுகின்றார். அவர் உட்பட 8 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற விடயம் வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தீவக பகுதியில் இடம்பெற்ற மிக முக்கியமாக பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான மெரிஞ்சி முனை என்று அழைக்கப்படுகின்ற மெரிஞ்சி முனை நாரையம்பதியில் அமைந்திருக்கின்ற ஒரு மாதா சுரூபம் சில மது போதையில் இருந்தவர்களால் இன்றைய நாளில் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. 20 பேர் கொண்ட குழு ஒன்று இந்த அடாவடியில் ஈடுபட்டதாக செய்திகள், புகைப்படங்கள், காணொலிகள் ஆகியன தெரிவிக்கின்றன. இதிலே தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களின் அடிப்படையிலேயே பொதுமக்கள் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த 8 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றி எனக்கு கிடைத்திருந்த காணொலி இது. மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோவிலின் மாதா சுருவத்தை மதுபோதையில் இருந்த இந்த 20 பேர் அடங்கிய கும்பல் உடைத்து சேதப்படுத்தியதாக ஊர்காவல்துறை போலீசாருக்கு இந்த நாளில் ஆலய நிர்வாகத்தினர் முறைப்பாடு செய்திருந்தார்கள். போலீசார் துரித நடவடிக்கைகள் இறங்கி இந்த 8 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். இன்னும் ஏனைய 12 பேர் தேடப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக அந்த நாளில் இந்த தேசிய மக்கள் சக்தியின் தீவாக அமைப்பாளரான வேல்முருகன் மயூரன் என்பவர் உள்ளடங்களாக 20 பேர் அடங்கிய குழுவினர் நேற்றைய நாள் 25ஆம் தேதி மது போதையில் இந்த ஆலயத்தின் முற்பகுதியிலிருந்து மது அருந்தியதாகவும், அவ்வாறான சந்தர்ப்பத்தில் சுற்றுலாவுக்காக வருகின்ற சுற்றுலா பயணிகளோடு அவர்கள் தகாத வார்த்தைகள் மற்றும் கிண்டல் கதைகளை பேசிக் கொண்டிருந்ததாகவும், இதனால் ஆலய நிர்வாகத்தினர் அங்கிருந்து அவர்களை அகன்று செல்லுமாறு சொல்லிய வேளையில் தான் இந்த மது போதையில் இருந்த அவர்களால் இந்த ஆலயத்தின் சுருவம் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிறிஸ்தவ ஆலயத்தின் இந்த சுருவத்தை இவர்கள் ஆலய நிர்வாகத்தினர் உடனடியாக ஊர்காவல்துறை போலீசாருக்கு அதை காண்பித்து முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். இது இரண்டு சமயங்களுக்கு இடையிலான முரண்பாடாக இது மாறிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் போலீசார் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது வேண்டுகோளாக இங்கே இருந்திருக்கிறது. இப்பொழுது போலீசார் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். விசாரணைகள் இப்பொழுது தொடர்கின்றன.
இப்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலிலே வைக்கப்படுகின்ற பிள்ளையானின் மிக நெருங்கிய சகாவான இனிய பாரதி அவரது அலுவலகமும் வீடும் இந்த நாளில் தேடுதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் பல்வேறு விசாரணைகளை உரியவர்களிடம் மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலத்தில் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையானின் கைதை தொடர்ந்து இனிய பாரதி மற்றும் அவரது வாகன ஓட்டுநர் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் மீது ஏற்கனவே இடம்பெற்ற கடத்தல் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் மட்டுமல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில் இந்த விசாரணைகள் இன்றைய நாளில் தேடுதல் நடவடிக்கையோடு இடம்பெற்றிருக்கின்றன. இப்போது இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. எங்களில் பல பேருக்கு பலவிதமான உளவியல் தாக்கங்கள் இருப்பதாக சொல்லப்படும். போலீசாருக்கு இந்த விடயங்கள் எல்லாம் தெரியும். பொதுவாக இப்படி இருக்கின்ற சம்பவங்கள் பல கடந்த காலங்களில் நடந்திருக்கின்றன. இதிலே இன்றைய நாளில் வெளியான ஒரு முக்கியமான செய்தி, ஒரு மிக பெரும் பணக்கார கோடீஸ்வரர் ஒருவரின் மகனும் அவரது நெருங்கிய சகாவாக வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து விடுமுறைக்கு வந்திருந்த ஒருவரும் சேர்ந்து பெண்களின் கைப்பைகள் மற்றும் மொபைல் போன்களை திருடிய சம்பவம் அண்மை காலமாக தொடர்ந்திருக்கிறது. அது தொடர்பாக இடம்பெற்ற கைது அடிப்படையில் தான் இந்த இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொழும்பிலே இடம்பெற்ற கொழும்பின் பெருநகர பகுதிகளின் பல்வேறு இடங்களில் இடம்பெற்ற இந்த சம்பவங்களின் அடிப்படையில் தான் இந்த இரண்டு பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். இப்பொழுது இவர்கள் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு பெரிய அளவில் பொறுத்தவைகள் கிடையாது, ஒரு பொழுதுபோக்காக இந்த விடயங்களை மேற்கொண்டார்கள் என்பது குறித்து தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக தொடர்ச்சியாக இவர்களது நடவடிக்கைகள் அவதானிக்கப்பட்டே கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த இரண்டு பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். கொழும்பின் பல பகுதிகளில் பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை இவர்கள் பறித்திருக்கின்றார்கள். 25 வயதுடைய ஒருவர், மற்றவர் 26 வயதுடைய ஒருவர். இதிலே கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இதுவரைக்கும் 15 நவீன கையடக்க தொலைபேசிகள் உட்பட 20க்கு மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதன் பெறுமதிகள் சுமார் 2.5 மில்லியன் ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. போலி இலக்க தகடுகளை கொண்ட மோட்டார் சைக்கிள்கள், அதுபோல ஹெல்மெட்டுகள், இது மட்டுமல்லாமல் 2 கைப்பைகள் மற்றும் 10,900 மில்லிகிராம் ஹெரோயின் ஆகியவற்றையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். எனவே மேலதிக செலவுக்காகவே இந்த போதைப் பொருளை பெற்றுக்கொள்ளவே இப்படியான திருட்டுகளில் அவர்கள் ஈடுபட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அண்மை காலத்தில் உங்களது பெண்களாக இருக்கின்ற நீங்கள் உங்களது கைப்பைகள் மிரிகான, பொருளை, நுகேகொடை, அத்துருகிரிய, தலங்கம மற்றும் பிலியந்தலை உள்ளிட்ட இடங்களில் பறிக்கப்பட்டிருந்தால் இரவில் வேலை முடிந்து வருகின்ற பெண்களிடம்தான் கைவரிசை இவர்கள் காண்பித்திருக்கிறார்கள். அவ்வாறு பறிக்கப்பட்டிருந்தால் உரிய போலீசாரிடம் சென்று உங்கள் அடையாளங்களை காண்பித்து உங்களது பொருட்களை மீட்டுக் கொள்ளலாம். கொள்ளையிடப்பட்ட சில தொலைபேசிகள் மொரட்டுவையில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்தில் உதிரி பாகங்களாக விற்கப்பட்டதாகவும் இப்பொழுது போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல அந்த குறிப்பிட்ட கோடீஸ்வர வர்த்தகரின் வீட்டிலேயும் இந்த பொருட்கள் சிலது மீட்கப்பட்டதாகவும் போதைப் பொருட்கள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. கேஷ்பேவ நீதவான் நீதிமன்றத்தில் நாளைய தினம் இவர்கள் முன்னிலைப்படுத்தப் போகிறார்கள். அதற்கு பிறகு அடுத்து இடம்பெற போன்ற நடவடிக்கைகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதேவேளை இலங்கையில் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற பல்வேறு சம்பவங்களை பொறுத்தவரையில் இந்த செம்மணி இப்பொழுது மிக பெரும் கவனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கொழும்பிலும் இன்றைய நாளில் இந்த செம்மணிக்கு எதிரான செம்மணிக்கு நீதி வேண்டி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகரகத்துக்கு முன்னால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மலையக ஒன்றியம் ஒன்று இதை ஏற்பாடு செய்திருந்தது. பெருமளவானோர் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். தங்களது எதிர்ப்பையும் இந்த விடயத்துக்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை பற்றியும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பை இன்றைய நாளில் நடத்தியிருந்தார்கள். ஆனால் அதிலே அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒழுங்கு செய்யப்பட்டத வேளையில் முடிவடையும் தருவாயில் மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அங்கே இருந்தவர்களை அச்சுறுத்த முற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் அதிலே பெரிய அளவில் குழப்பங்கள் ஏற்படவில்லை என்பது கவனிக்கக்கூடியது. இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக இப்பொழுது அமெரிக்க தீர்வை குறித்து ஒரு பக்கம் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது பற்றிய விடயங்களில் அவதானம் செலுத்தி வருவதோடு வருகின்ற திங்கட்கிழமை அவர் மாலத்தீவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு செல்ல போகிறார். இந்த விடயங்கள் இடம்பெறுகின்ற வேளையில் இலங்கை சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவருவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதிலே மிக பெரும் தளர்வுகளை எல்லாம் காண்பித்து வருகிறது. அண்மை காலமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதற்கு இப்பொழுது 40 நாடுகளுக்கு இலவச விசா அனுமதியை இலங்கை இப்பொழுது ஏற்பாடு செய்திருக்கிறது. இதிலே குறிப்பாக இந்த சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்ப்பதற்கான இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இதிலே குறிப்பாக இலங்கைக்கு வருடாந்த வருமானம் 66 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை தெரிவிக்கப்படுகிறது. வெளிவிவகார அமைச்சரான விஜித ஹெரத் இது பற்றிய நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது ஃப்ரீ விசா, இலங்கைக்கான இலவச விசாக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது விசா கட்டணம் எதுவும் செலுத்தாமல் இலங்கைக்கு வரக்கூடிய 40 நாடுகள். இதிலே சில பேர் இலங்கையிலிருந்து சென்று அங்கே குடியுரிமை பெற்று அந்த நாட்டவர்களாக மாறியிருக்கின்ற பல இலங்கையர்கள் இருக்கின்றார்கள் என்பது மிக பெரும் ஆறுதலான மகிழ்ச்சியான செய்தியாக அவர்களுக்கு இருக்கும். ஐக்கிய ராஜ்யம் மற்றும் அதாவது யுனைடெட் கிங்டமோடு சேர்ந்த வட அயர்லாந்து மற்றும் ஐக்கிய ராஜ்யத்தின் கிரேட் பிரிட்டன் பகுதிகள் அடங்கிய அத்தனை நாடுகளும், அதுபோல ஜெர்மனி, நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியம், ஸ்பெயின், காமன்வெல்த் ஆஸ்திரேலியா, அதுபோல போலந்து மற்றும் கசக்ஸ்தான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், நேபாளம் மற்றும் சீனா, இந்தியா, இந்தோனேஷியா, அதுபோல தாய்லாந்து, மலேசியா மற்றும் Japan, France, America, Canada, check குடியரசு என்று 40 நாடுகள் இதிலே உள்ளடங்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயம் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இதிலே சில நாடுகள், இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு ஏற்கனவே இது பற்றிய விசா தளர்வு வழங்கப்பட்டிருந்தது இங்கே கவனிக்கக்கூடியது. எனவே இது பற்றிய முழுமையான விவரங்களை, முழுமையான நாடுகளின் பட்டியலை ARV Loshan News Facebook பக்கத்திலே பகிர்கிறேன். நீங்களும் அந்த நாட்டில் இருக்கின்றீர்கள், உங்கள் உறவுகள் அந்த நாட்டில் இருக்கின்றார்கள் என்பது குறித்து தகுந்த ஆராய்ச்சிகளை நீங்கள் மேற்கொண்டு இது பற்றிய விடயங்களை கொண்டு வரலாம். இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகின்ற காலங்களில் ஒன்று இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம். காரணம், நல்லூர் கந்தன் ஆலயத்தின் தேர் திருவிழா கொடியேற்றம், தேர் திருவிழா இடம்பெறுகின்ற அந்த காலப்பகுதி. அந்த 25 நாட்களும் களை கட்டி இருக்கும் என்பது பொதுவாக நாங்கள் அனைவரும் அறிகின்ற விடயம். அது ஒரு கலாசார அடையாளமாக, இலங்கையின் சமய அடையாளம் மட்டுமல்ல, ஒரு நாட்டின் அடையாளமாக, வடக்கு பிராந்தியத்தின் அடையாளமாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் மாறி போயிருப்பது நாங்கள் அனைவரும் அறிந்தது. இதிலே வருகின்ற 29ஆம் தேதி ஜூலை மாதம், அதாவது இந்த மாதத்தின் 29ஆம் தேதி இந்த 3 நாட்களில் நல்லூர் ஆலய பெருந்திருவிழா வருகின்ற செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கிறது. காலை 10 மணிக்கு கொடியேற்றத்தோடு இந்த நிகழ்வு ஆரம்பிக்கிறது. 25 நாட்களுக்கு இது தொடர்ச்சியாக நீடிக்கும். தேர்பவனி, அதுக்கு பிறகு தீர்த்தம், பூங்காவனம் என்று சொல்லி தொடர்ச்சியாக மக்கள் பெருமளவில் அங்கே திரண்டிருப்பார்கள். நல்லூர் சீசன் என்றே அது மாறி போயிருக்கிறது இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரை. ஆனால் இந்த நாளில் ஒரு பெரும் சர்ச்சை ஒன்று இது பற்றி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது பற்றிய விடயங்களை அறிந்து கொள்ள பல பேர் ஆர்வம் காட்டியிருப்பது தெரிகிறது. இது எந்த விதத்திலும் ஆலயத்தோடு தொடர்பட்ட விடயம் ஒன்று கிடையாது என்று நான் நம்புகிறேன். ஆனால் ஆலயத்துக்கு கொண்டு வருகின்ற மணல் பற்றி அந்த உரிய கிராமங்களில் உள்ள மக்கள் வெளிப்படுத்திய எதிர்ப்புணர்வு தான் இது. அது பற்றிய காணொலி ஒன்று கிடைத்திருந்தது. அந்த காணொலி அவ்வளவு தூரம் இதற்கு பொருத்தமற்றது என்ற காரணத்தால் நான் அதை தவிர்த்திருக்கிறேன்.
கடும் பாதுகாப்போடு, பலத்த பாதுகாப்போடு, போலீஸ் பாதுகாப்போடு ஆலயத்துக்கு மணல் கொண்டு வரப்பட்டிருந்தது. இது என்ன இவ்வளவு பலத்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது, என்ன காரணத்தால் மக்களது எதிர்ப்பு இங்கே இருக்கிறது என்று அவதானித்து பார்த்தால், குறிப்பாக அம்பன் பகுதி, அம்பன் கிழக்கு பிராந்தியத்தைச் சேர்ந்த மக்கள் தான் இதற்கான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே மணல் விநியோகத்துக்கு அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கடலில் தொடர்ச்சியாக மூழ்க போகின்ற, கடலரிப்பை சந்தித்து, கடலரிப்பு அபாயத்தை சந்தித்திருக்கின்ற, ஏற்கனவே சட்டவிரோதமாக மணல் அகழப்பட்ட ஒரு இடத்திலிருந்து ஆலயத்தின் தேவைக்கோ வேறு எந்த தேவைக்கோ மணல் அகழப்படக்கூடாது என்பதை அவர்களது தொடர்ச்சியான போராட்டத்தின் முக்கியமான துணைப்பொருளாக இருக்கிறது. குறிப்பாக மணல் முறைகேட்டுக்கு எதிராக அந்த ஊரின் இயற்கை சமநிலை பாதிக்கப்படுகிறது என்று அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். மணற்காடு, குடத்தனை, அம்பன், நாகர்கோவில், குடாரப்பு எல்லா இடங்களிலும் இவ்வாறான சட்டவிரோதமான மணல் அகழ்வு ஏற்கனவே தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஆலயத்தை பயன்படுத்தி மணற்கொள்ளை ஒன்றை இடம்பெறுவதை தாங்கள் அனுமதிக்க முடியாது. வேறு இடங்களில் மணல் அகழ ஆபத்து இல்லாத இடங்களை பார்த்து அகழுமாறு அவர்கள் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தின் தேவைக்காக குறிப்பாக திருவிழா காலத்திலே மணல் அங்கே கொண்டு வந்து கொட்டப்படுவது உண்டு. அதிலே குறிப்பாக வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியோடு அது வழங்கப்பட்டு வருகிறது. வருடாந்தம் வழங்கப்படுகின்ற மணல் மண் திருவிழா நிறைவடைந்த பிறகு விற்பனை செய்யப்படுவதனை அறிந்தும் அது அங்கே இருந்து ஆலயத்திலிருந்து விற்பனை செய்யப்படுவதாக அந்த மக்கள் முறைப்பாடு தெரிவிக்கின்றார்கள். குறைந்தது அம்பன் கிழக்கில் 10 லட்சம் கியூப் மணல் அகழப்பட்டு சூழல் சமநிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது தொடர்ச்சியாக சூழலியலாளர்கள் சொல்லி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் தங்களுடைய கிராமத்தை தொடர்ந்தும் அழிவுக்கு உட்படுத்தக்கூடாது என்பதன் அடிப்படையிலும் இந்த முறை மணல் வழங்குவதற்கு அந்த கிராம மக்கள் ஒன்றுபட்டு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல தொடர்ச்சியாக அம்பன் கிழக்கிலே மட்டும் இந்த மணல் அகலப்படுவதற்கும் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று அந்த பிரதேச மக்களின் கடுமையான எதிர்ப்பின் மத்தியிலும் போலீசின் பாதுகாப்போடு மண் விநியோகம் இந்த நாளில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக மக்கள் முருகல் நிலை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போது இது குறித்து வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தால் தனிநபர் ஒருவருக்கே கனியமன அகழ்வுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் எனக்கு கிடைத்த செய்தி ஒன்று தெரிவிக்கிறது. இதிலே வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் மணல் அகழ்வுக்கு அண்மையில் இந்த அனுமதி ஒன்று கோரப்பட்டிருந்தது. தனிநபர் ஒருவருக்கு வழங்க முடியாது என்று பிரதேச செயலகம் ஆரம்பத்திலே தெரிவித்திருந்தது. எனவே இது பற்றிய விடயங்களை சமூக ஆர்வலர்கள் சரியான முறையில் கொண்டு வர வேண்டும். அந்த பகுதியின் பிரதேச சபையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் மாகாண மன்னிக்கவும் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், மக்கள் பிரதிநிதிகள் இது பற்றிய விழிப்புணர்வு விடயங்களை கொண்டு வர வேண்டும். அந்த மக்களது கோரிக்கை என்ன, அவர்கள் என்ன காரணத்தால் அகழக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆலயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, மாறாக தங்களுடைய கிராமம், தங்களுடைய பிரதேசம் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்று அவர்கள் தெரிவிப்பதை புரிந்து கொண்டு இது பற்றிய மாற்று ஒழுங்குகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை இப்போது சுட்டிக்காட்டி வைக்கிறேன். இந்த இலங்கையிலே மான் ஒன்று கொல்லப்படுகிறது. இந்த கர்ப்பமுற்ற மான், இந்த மானின் கொலை தொடர்பாக இப்பொழுது 4 பேர் கைது செய்யப்படுகிறார்கள் என்பது மிக பெரும் கொடுமையான ஒரு விடயம். கருவுற்றிருந்த மான், உள்ளே வயிற்றிலே குட்டியோடு இருந்த மான் ஒன்று கொல்லப்படுகிறது. மாத்தளை கலேவல மகுழு வெஸ்வெவ என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிரதேசத்திலே ஹீனுகல பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக வருகின்ற 1ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை 4 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்ட 4 பேரில் 2 பேர் போலீஸ் அதிகாரிகள். அந்த 4 பேரும் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்குமாறு தம்புள்ளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
இந்த ஹீனகலை வனப்பகுதியில் மான் கொலை கொண்ட சம்பவத்திலே 2 காவல்துறை சார்ஜென்ட் உட்பட மேலும் 2 பேர், அந்த 2 பேரில் ஒருவர் குறிப்பிட்ட ஒரு காவல்துறை சார்ஜென்ட்டின் உதவியாளராக இருக்கின்றார். இலங்கையை பொறுத்தவரையில் மான், குரங்குகள் ஆகியன எந்த விதத்திலும் கொல்லப்படக்கூடாது என்பது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக மான் இறைச்சியை பற்றி சட்டவிரோதமான நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டு வரும் வேளையிலும் இப்படியான கொலை சம்பவங்கள் சட்டவிரோதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். இதேவேளை இலங்கையிலே கடந்த அண்மை நாட்களில் 21 காட்டு யானைகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்த சுற்றுச்சூழல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி அண்மையில் தெரிவித்திருந்த விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். பொலனறுவையில் வைத்து அவர் இது பற்றி குறிப்பிடும் போது பெருமதிமிக்க யானை தந்தங்களுக்காகவும் யானை தோலுக்காகவும் இப்படியான கொலைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் இதை தடுக்கின்ற நடவடிக்கைகள் போலீசாரால் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, நாடு கிடக்கின்ற கேட்டிலே இப்பொழுது தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்கள் மனிதர்களை நோக்கிய இனம் தெரியாதவர்களின் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வருகின்ற சூழ்நிலையில் மான்களையும் யானைகளையும் கூட நாங்கள் பாதுகாக்க போராட வேண்டியிருக்கிறது என்பது எங்கள் நாட்டின் மிக பெரும் துயர நிலை என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. போலீசாருக்கு சர்வ அதிகாரங்கள் இல்லாவிட்டால் இது பற்றிய தடுப்புகளுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட்டு கூட இந்த விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன என்பது மனதிலே வேதனைக்குரிய ஒரு விடயம். இவை பற்றிய விடயங்களை ஆராய்வோம். இது பற்றிய செய்திகளையும் தொடர்ந்து உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் இது பற்றி கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளையும் எதிர்பார்த்திருக்கிறேன். தொடர்ந்து அவதானித்திருப்போம். மீண்டும் சந்திப்போம் நாளை தினம்.